வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கடகம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலையும், இந்த ஜனவரி மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் திறக்கும் புதிய வாய்ப்புகளையும், அவை உருவாக்கும் அனுபவங்களையும் சாத்தியங்களையும் ஆராய்வோம். பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். கடக ராசியில் விளங்கும் மூன்று நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் தனித்துவமான ஆற்றலை வெளிப்படுத்துகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் மனதின் புதுப்பிக்கும் சக்தியை அனுபவிப்பார்கள். உள்ளுணர்வின் தெளிவும் புரிதலின் ஆழமும் இயல்பாக வெளிப்படும். கடந்த காலத்தின் சுமைகளிலிருந்து விடுபட்டு புதிய தொடக்கங்களை நோக்கி நகரும் வலிமை கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களிலும் பிறந்த அன்பர்களுக்கு ஆன்மீக விழிப்புணர்வு மலரும் காலம் இது. குடும்ப பந்தங்களில் புதிய உறுதி பிறக்கும். அதே சமயம் உள்ளார்ந்த அமைதியும் நிலைபெறும். பாதுகாப்பின் உணர்வும் பகிர்வின் மகிழ்ச்சியும் வாழ்வை வளப்படுத்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களிலும் பிறந்தவர்கள் மாற்றத்தின் சக்தியை தழுவும் துணிவை பெறுவார்கள். ஞானத்தின் ஆழம் வெளிப்பட்டு வாழ்க்கையின் மர்மங்களை புரிந்து கொள்ளும் திறன் வலுப்பெறும். சவால்களை வாய்ப்புகளாக மாற்றும் உள்ளுணர்வு இந்த மாதம் உங்கள் வழிகாட்டியாக அமையும். ஒவ்வொரு நட்சத்திரமும் அதன் பாதங்களும் கிரகங்களின் அருளால் வேறுபட்ட அனுபவங்களை உருவாக்கும். இந்த தனித்துவமான சக்திகளை அறிந்து உங்கள் பயணத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். மாதத்தின் முதல் பாதியில் சவால்களை சாதகமாக மாற்றும் ஆற்றலும் தடைகளை கடக்கும் உள் வலிமையும் வெளிப்படும். பணியிடத்தில் உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்பட்டு முன்னேற்றத்திற்கான வழிகள் திறக்கும். மாத இடைப்பகுதி தொடங்கி கூட்டாண்மைகளில் புதிய சாத்தியங்கள் மலரும். வாடிக்கையாளர் உறவுகளில் இனிமை சேர்ந்து தொழில் வளர்ச்சிக்கு வித்திடும். பொறுப்புகள் அதிகரித்தாலும் அவை உங்கள் வளர்ச்சிக்கான படிக்கற்கள் என்பதை உணர்வீர்கள். பொறுமையும் விடாமுயற்சியும் உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். நிதி விஷயங்களில் மாதத்தின் இரண்டாம் பாதியில் கவனம் தேவை.
எதிர்பாராத செலவுகள் எழக்கூடும் என்பதால் முன்கூட்டியே திட்டமிடுவது அவசியம். சேமிப்பில் கவனம் செலுத்தி வருமானத்தை சரியாக நிர்வகிக்கும் போது நிலையான வளர்ச்சி உறுதியாகும். குரு பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் பொருள் சார்ந்த இலக்குகளுடன் ஆன்மீக மதிப்பீடுகளையும் இணைத்து சிந்திக்கத் தூண்டுகிறார். உங்கள் தொழில் முன்னேற்றம் உள்ளார்ந்த திருப்தியுடன் இணைந்து செல்லட்டும். உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இது. மாதத்தின் தொடக்கத்தில் செரிமான மண்டலத்திலும் வயிறு தொடர்பான விஷயங்களிலும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சூரிய பகவான் செவ்வாய் பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கும் நாட்களில் அதிக உடல் உழைப்பை தவிர்த்து ஓய்வுக்கு முன்னுரிமை அளியுங்கள். மாத இடைப்பகுதி தொடங்கி மன அழுத்தம் படிப்படியாக குறையும். உடல் நலனும் மேம்பாடு காணும். யோக பயிற்சிகளும் மூச்சு பயிற்சிகளும் மன அமைதியையும் உடல் வலிமையையும் அதிகரிக்கும். கண்களில் சிறு அசௌகரியம் ஏற்படலாம் என்பதால் போதுமான ஓய்வும் கண் பாதுகாப்பும் அவசியம். சனி பகவான் ஆன்மீக வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நிலையில் இருப்பதால் நீண்டகால ஆரோக்கிய நடைமுறைகளை தொடங்க உகந்த நேரம் இது. சீரான உணவுப் பழக்கமும் தரமான உறக்கமும் உங்கள் ஒட்டுமொத்த நலனை மேம்படுத்தும். இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை முறை இந்த மாதம் உங்களுக்கு புதிய சக்தியை அளிக்கும். குடும்ப உறவுகளில் புதிய புரிதல்களும் ஆழமான இணைப்பும் உருவாகும் காலம் இது. மாதத்தின் முதல் பாதியில் சிறு கருத்து வேறுபாடுகள் எழக்கூடும். எனினும் பொறுமையுடனும் அன்புடனும் அணுகும்போது இந்த சவால்கள் உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். பணிச்சுமை அதிகரிப்பதால் குடும்ப நேரம் சற்று குறையக்கூடும். இதை முன்கூட்டியே குடும்பத்தினரிடம் பகிர்ந்து கொண்டு அவர்களின் ஆதரவை பெறுவது முக்கியம். சுக்கிர பகவான் உறவுகளின் இனிமையை அதிகரிக்கும் நிலைக்கு நகர்வதால் வாழ்க்கை துணையுடனான பந்தம் மேலும் ஆழமாகும். புதிய நட்புகளும் ஆதரவான உறவுகளும் வாழ்வில் மலரும். குழந்தைகளுடனான தொடர்பு எதிர்பாராத மகிழ்ச்சியை அளிக்கும். அவர்களின் சாதனைகளில் பெருமை கொள்ளும் தருணங்கள் அமையும். உறவினர்களிடம் நிலவிய தூரம் குறைந்து புரிதல் அதிகரிக்கும். கேது பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுவது அவசியம். அன்பான சொற்கள் உறவுகளில் அற்புதங்களை நிகழ்த்தும். குடும்ப நிதி விஷயங்களில் தெளிவு பிறக்கும். கூட்டு முயற்சிகளும் பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மையும் செல்வ வளத்தை அதிகரிக்கும். இந்த மாதம் உறவுகளின் வலிமையே உங்கள் மிகப்பெரிய சொத்து என்பதை உணர்வீர்கள்.
சமூக வலைப்பின்னலில் விரிவாக்கம் நிகழும் சிறப்பான மாதம் இது. புதிய நண்பர்களும் வழிகாட்டும் ஆசான்களும் உங்கள் வாழ்வில் நுழைந்து புதிய பாதைகளை திறப்பார்கள். தொழில்துறையில் மதிப்புமிக்க தொடர்புகள் உருவாகும். குறிப்பாக மாதத்தின் இரண்டாம் பாதியில் இந்த வளர்ச்சி வேகம் பெறும். சனி பகவான் ஆன்மீக வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நிலையில் இருப்பதால் ஆன்மீக சிந்தனையாளர்களுடனும் ஞான மரபுகளுடனும் உங்கள் தொடர்பு ஆழமாகும். தேவையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்யும் வாய்ப்புகள் இயல்பாக அமையும். உங்கள் கருணை செயல்கள் சமூகத்தில் உங்கள் நற்பெயரை மேலும் உயர்த்தும். சமூக நிகழ்வுகளில் பங்கேற்பது எதிர்பாராத வாய்ப்புகளையும் அர்த்தமுள்ள உறவுகளையும் கொண்டுவரும். குரு பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் வெளிப்புற செயல்பாடுகளுடன் உள்முக சிந்தனையையும் இணைத்துச் செல்ல வேண்டும். தியானமும் ஆன்மீக பயிற்சிகளும் உங்கள் மனதில் தெளிவையும் நோக்கத்தில் உறுதியையும் அளிக்கும். சமுதாய நலனுக்காக செயல்படும் வாய்ப்புகளை தேடி ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பங்களிப்பு உடனடி பலன்களை தாண்டி நீண்டகால நன்மைகளை உருவாக்கும். இந்த மாதம் உங்கள் செல்வாக்கு வட்டம் விரிவடைந்து புதிய உயரங்களை எட்டும். ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகச்சிறந்த காலகட்டம் இது. குரு பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் உள்முக பயணம் இயல்பாக ஆழமடையும். தியானம், மந்திர ஜபம், ஆன்மீக நூல்களின் ஆழ்ந்த வாசிப்பு ஆகியவை மனதில் நிலையான அமைதியை நிலைநாட்டும். சனி பகவான் ஆன்மீக ஞானத்தின் வாயிலில் அமர்ந்திருப்பதால் குருநாதரின் வழிகாட்டுதலை தேடும் இதயம் பூர்த்தியடையும். கோயில் தரிசனமும் புனித தலங்களுக்கான யாத்திரையும் உங்கள் ஆன்மீக சக்தியை பன்மடங்கு அதிகரிக்கும். ராகு பகவான் வக்ர நிலையில் மாற்றத்தின் இருப்பிடத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை மறைந்திருந்த ஆன்மீக உண்மைகள் தெளிவாக வெளிப்படும். மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தின் உச்சாடனமோ சிவ பஞ்சாட்சரத்தின் ஜபமோ உங்கள் வாழ்வில் புதிய பாதுகாப்பையும் வலிமையையும் சேர்க்கும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி அன்னையை வழிபடுவது பொருள் செல்வத்துடன் ஆன்மீக செல்வத்தையும் பெருக்கும். விரதமும் தர்மமும் உங்கள் மனதை தூய்மைப்படுத்தி உயர்ந்த நிலைக்கு உயர்த்தும். இந்த மாதம் முழுவதும் உங்கள் ஆன்மீக அஸ்திவாரம் அசைக்க முடியாத வலிமை பெறும். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு கடக ராசிக்கு மாற்றங்களை அரவணைத்து முன்னேறும் மாதமாக அமைகிறது. தொழில்துறையில் பொறுப்புகள் அதிகரித்தாலும் அவை உங்கள் திறமைக்கான அங்கீகாரம் என்பதை உணர்வீர்கள். உறவுகளில் புதிய இனிமையும் ஆழமான புரிதலும் மலரும். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது.
இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.